குற்றாலத்தில் இருசக்கர வாகன விபத்தில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் பலியான விவகாரத்தில் மாணவனின் நண்பன் வாகனத்தை இயக்கிய மாணவனின் நண்பன் தந்தையை கைது செய்திருக்கின்றனர் போலீசார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் எமது செய்தியாளர் தங்கம். தங்கம், வணக்கம். தற்பொழுது அந்த மாணவனின் நண்பனுடைய தந்தை கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில எந்தெந்த பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். தென்காசி மாவட்டம் Courtallam பகுதியில் நேற்று சுற்றுலா வேனும் இருசக்கர வாகனமும் மோதி விபத்துக்குள்ளானதில் இருசக்கர வாகனத்தில் டியூஷன் சென்று நண்பர்களுடன் திரும்பிய அதாவது அரசு பள்ளி மாணவன் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் முத்துக்குமார் விபத்தில் சிக்கி சம்பவ இடத்திலே பலியானார். அதாவது சுற்றுலா வேன் மாணவனின் தலைப்பகுதியில் ஏறி இறங்கியதில் மாணவன் பரிதாபம் பலியானான். இந்த சம்பவம் குறித்து Courtallam காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த விபத்தின் முத்துக்குமாரின் நண்பன் இருசக்கர வாகனத்தை இயக்கிய நிலையில் ஓட்டுநர் உரிமம் இல்லாத அதனால் அதாவது பதினேழு வயது சிறுவனான அவன் வாகனத்தை இயக்கிய நிலையில் முத்துக்குமாரின் நண்பை நண்பனின் தந்தை குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த காந்தி என்பவரை தற்போது போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் சுற்றுலா வேன் ஓட்டுநரான கீழவீராணத்தைச் சேர்ந்த அன்னராஜாவையும் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது இருவருக்கும் ஜாமீனானதும் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சம்பவமானது தற்போது Courtallam பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி தங்கம், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.